இன்றைக்கி ஹாஃப் கேஜியில் பர்ஃபெக்டான சிக்கன் பிரியாணி ப்ரெஷர் குக்கரில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. மூணு வெங்காயத்தை நல்லா தின்னா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமானதும் இதில் அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதும் இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துருக்கேன். அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. நான் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். கொதிச்சதும் நம்ம ஊற வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நான் இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான சிக்கன் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.